எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamil Duas Dhikr சேனல். இந்த சேனலில் போடும் வீடியோக்களை பார்த்துவிட்டு அல்ஹம்துலில்லா ஆமீன் என்று கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. சூரா கவ்ஸர் ஒருவர் அதிகமாக ஓதி வந்தால் இம்மையில் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். மறுமையில் நமக்கு அதிகமாக நன்மை அளிக்கும் சூறாவாகும் இது. ஒருவர் இதனை தனித்த இடத்தில் அமர்ந்து முன்னூறு தடவை ஓதினால் அவன் தன் பகைவனை வெற்றி கொள்வான். கண்வலி நீங்க இந்த சூறாவை பதினோரு தடவை ஓதிவிட்டு கையில் ஊதி நம் கண்களில் தடவிக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் செய்து வந்தால் கண்வலி நீங்கிவிடும். ஒருவர் தன் வாழ்நாளில் இந்த சூறாவை ஆயிரம் தடவை ஓதிவிட்டால் அவனுக்கு அல்லாஹ் சொர்க்க வாழ்க்கை கொடுப்பான். கௌதரில் தண்ணீர் பருகும் பாக்கியம் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களை கனவில் காண இந்த சூறாவை ஆயிரம் தடவை ஓதிவிட்டு சலவாத் ஆயிரம் தடவை ஓதிக்கொண்டு சுத்தமான படுக்கையில் தூங்கிவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களை கனவில் காணலாம். நோய், துன்பம், கடன், ஆபத்து அனைத்தும் நீங்க இந்த சூறாவை நூறு முறை நாம் ஓதி வர வேண்டும். சூரா கவ்ஸர் நாம் அதிகமாக தினந்தோறும் ஓதி வந்தால் எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாப்பு பெறலாம். பணத்தில், உணவில் அதிகமான பர்க்கத் ஏற்படும். வாழ்வாதார தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். மறுமையில் நாம் சொர்க்கம் அடையலாம். அவ்வளவு நன்மை உள்ள மிகவும் சிறந்த சூறாவாகும் இது. இந்த சூறா மிகவும் சிறிய சூறாவாகும். இந்த சூறாவை மனதில் பதிய வைத்துக் கொள்வது மிகவும் எளிதாகும். ஆகவே நாம் இந்த சூறாவை அதிகமாக ஓதி இம்மையிலும் மறுமையிலும் அதிகமான நன்மைகள், தேவைகள் அடையலாம். சூரா கவ்ஸர் தொழுகையிலும் அதிகமாக ஓதி வருவது மிகவும் சிறந்ததாகும். இந்த சூறாவை நாம் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம். இன்னா ஆத்தைனா கல் கௌசர் சல்லி லி ரப்பிக வன்ஹர் இன்னா ஷானி அகா உவ்வல் ஹஃப்தர். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஓதுகிறேன். நபியே, நிச்சயமாக நாம் உங்களுக்கு கவ்ஸர் என்னும் சுவர்க்கத்தின் தடாகத்தை கொடுத்து இருக்கிறோம். அவைகளுக்கு நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் உங்களது இறைவனை தொழுது குர்பானி செய்து கொடுத்து வாருங்கள். நிச்சயமாக உங்களது எதிரிதான் சன்னதி அற்றவன் என்று இந்த சூறாவின் பொருளாகும். ஆகவே இந்த சூறாவை நாம் வாழ்நாளில் ஆயிரம் தடவை ஓதிவிட்டால் நிச்சயமாக நாம் சொர்க்கம் செல்லலாம். கௌதர் என்னும் தடாகத்தில் தண்ணீர் பருகலாம். அனைத்து வித நன்மைகளும் நாம் அடையலாம்.
சூரா கௌசரை நாம் அனைவரும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். நம் அனைவருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர்.
இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர்.